PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு மாநில தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க மகாராஷ்டிரா எலெக்ஷன் ரிசல்ட்டையும் ஜார்க்கண்ட் ரிசல்ட்டையும்?
இந்த ரெண்டு தேர்தல்லையும் ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கு. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாக்கு சதவீதம் அது வந்து முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஜார்க்கண்டிலும் சரி, மகாராஷ்டிராவிலும் சரி. மகாராஷ்டிரால குறிப்பா சொல்ல போனா 1970 அந்த டயத்துக்கு அப்புறம் ஒரு ஹையஸ்ட் ஓட்டிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷன்ல தான் நம்மளுக்கு காண கிடைத்தது. கிட்டத்தட்ட 66% பீப்புள் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இது வந்து இதுவரை ரீசன்ட் ஹிஸ்டரியில இல்லாத அளவுக்கு ஒரு அதிகமான ஓட் பர்சன்டேஜ். அது ஒரு சிமிலாரிட்டி. இரண்டாவது, இந்த மகளிருக்கு உண்டான உதவித்தொகை இரண்டு மாநில அரசுகளுமே அதை கொடுத்திருக்காங்க. சோ அதன் அடிப்படையில வாக்கு சதவீதங்கள் வாக்களிச்சிருக்காங்க மக்கள். சோ மகாராஷ்டிராவிலும் பெண்கள் நிறைய ஓட் போட்டிருக்காங்க, ஆளும் அரசே திரும்ப வந்திருக்காங்க. ஜார்க்கண்ட்லயும் ஆளும் அரசே அந்த வாக்கு
அதுல ஒரு சந்தேகம் என்ன, பொதுவாவே ஒரு அரசாங்கம் இருக்கு அப்படின்னா அடுத்தது அங்க வந்து ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுனா அது ஆன்டி இன்குபன்ஸை எதிர்த்து தான் போடுவாங்க, ஆட்சி மாற்றம் தான் நடைபெறும் அப்படிம்பாங்க. பட் இங்க அது தலைகீழா ஆயிருக்கே.
இல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு காலத்துல பேசப்பட்டது. நீங்க சொல்ற அந்த தியரி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு காலத்துல பேசப்பட்டது. கம்மியான ஓட் பர்சன்டேஜ் ஆன ஆளுங்கட்சிக்கு சாதகம், அதிகமான ஓட் பர்சன்டேஜா ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்களிப்பு அப்படிங்கிறது ஒரு பரவலான கருத்து. பட் அதுல உண்மை கிடையாது. ஏன்னா யாரோட ஓட்ஸ் அதிகமா விழுந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நிர்ணயமாகும். சோ இதுல பெண்களுடைய வாக்கு அது வந்து ஒரு தீர்மானமா இருக்கு. இன்னொன்னு ஒண்ணு, ஒரு ஸ்டெபிலிட்டி, அதாவது ஒரு ஸ்திரமான அரசாங்கத்துக்கு மக்கள் திரும்பவும் வாக்களிச்சிருக்காங்க. நீங்க இந்த இரண்டு தேர்தலை மட்டும் இல்ல, நான் இருக்கிற எல்லா இடைத்தேர்தல்களையும் வச்சு பாக்குற போது ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இப்ப இருக்கிற கவர்மெண்டே தொடர்றதுக்கு உண்டான வாக்குகள் தான் நிறைய நடந்தது. மகாராஷ்டிரால ஆளுங்கட்சி தொடர்றாங்க, ஜார்க்கண்ட்ல ஆளுங்கட்சி தொடர்றாங்க. அதே மாதிரி நீங்க பாருங்க, வெவ்வேறு இடங்கள்ல நடந்த இடைத்தேர்தல்கள், அது வந்து மத்திய பிரதேஷா இருக்கலாம், சத்தீஸ்கடா இருக்கலாம், உத்தராகண்டா இருக்கலாம், ராஜஸ்தானா இருக்கலாம், அஸ்ஸாமா இருக்கலாம், பெங்காலா இருக்கலாம், பஞ்சாபா இருக்கலாம், கர்நாடகாவா இருக்கலாம், ஆளும் அரசாங்கத்துக்கு சாதகமான வாக்குகள் விழுந்திருக்கிறது. சோ இதுவும் இதுல ஒரு ஒற்றுமையை நான் பார்க்கிறேன்.
நடந்து முடிந்த அந்த லோக்சபா எலெக்ஷன்ல பிஜேபிக்கு அவங்க சொன்ன அந்த 400 கிடைக்காததுக்கு இரண்டு மாநிலங்கள் முக்கியம், ஒன்று உத்தரப்பிரதேஷ், இன்னொன்னு மகாராஷ்டிரா. பட் அப்படி இருந்து இப்ப அதை தலைகீழா மாறிட்டாங்க. தேர்டு கன்சிக்யூட்டிவா பிஜேபி அரசாங்கம் தான் அங்க அமைய போகுது. இது ஒரு வரலாற்று மிக்க சாதனை. என்ன காரணம்? காங்கிரஸ் அவ்வளவு தூரம் இருந்து இந்த அளவுக்கு அதல பாதல, ஏன்னா எதிர்கட்சி அந்தஸ்தாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்?
நீங்க சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், இந்த இந்தியால இருக்கிற மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யூபி, பீகார், பெங்கால், மகாராஷ்டிரா இது போன்ற மாநிலங்கள்ல மகாராஷ்டிரா ரொம்ப முக்கியமான மாநிலம். சோ இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயங்களை நான் அப்சர்வ் பண்றேன். ஒண்ணு, எப்போதெல்லாம் மத்திய அரசாங்கங்கள் எந்த அரசாங்கம் அமைகிறதோ அவர்களை சார்ந்த அரசாங்கங்கள் மகாராஷ்டிராவில் அமைந்திருக்கிறது. ரீசெண்டா 2019, 2014, 2009, 2004. சோ எங்கெங்கெல்லாம் இந்த ரீசெண்டா பாத்திருக்கீங்கன்னா யாரெல்லாம் மத்திய அரசாங்கம் அமைந்திருக்கிறார்களோ அவங்களை ஒட்டிய ஒரு மாநில அரசாங்கங்கள் மகாராஷ்டிராவில் அமைந்திருக்கிறது. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஒரே இஷ்யூவை எடுத்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அதை பேசினா அது வேலைக்கு செய்ய முடியாது அப்படிங்கிறத உணர்த்திய ஒரு தேர்தல் மகாராஷ்டிரா. ஏன்னா லோக்சபா தேர்தலும் போது, அதாவது அது அரசியல் சாசன சட்டம் வந்து ஆபத்துல இருக்கு, ரிசர்வேஷனை எடுத்துருவாங்க, மகாராஷ்டிரியர்களுக்கு பாஜக எதிரானது, எல்லா தொழில்களும் மகாராஷ்டிரா விட்டு குஜராத்துக்கு போயிடுச்சு. இதே விஷயத்த மறுபடியும் மறுபடியும் ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சோ அதுடைய ஒரு நீட்சியா இந்த எலெக்ஷன்லயும் சொல்லி பார்த்தாங்க. ஒரே நரேட்டிவ் ரெண்டு எலெக்ஷனுக்கு திரும்ப திரும்ப அது வாய்ப்புகள் இல்லை. சோ அதுவும் இதை உணர்த்துகிறது. இதை தவிர தன்னுடைய தோல்வியில் பாடம் கற்றுக்கொண்ட பாஜக, அதோட கூட்டணி கட்சிகள் கரெக்டான டயத்துல அவங்களுடைய அலையன்ஸை பிக்ஸ் பண்ணி அவங்க அவங்களுடைய பலத்துக்கு ஏற்றார் போல அவங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி சோ அதுல வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. வேற நீங்க காங்கிரஸ் கட்சி அந்த இந்தி கூட்டணியில பாத்தீங்கன்னா எல்லாரும் 100 100 சீட்டு அப்படின்னு சொல்லி தங்களுடைய பலத்தை தாண்டிய ஒரு பரீட்சையில இறக்கியிருக்காங்க. இப்ப விதர்பா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. விதர்பா பகுதி காங்கிரஸுக்கு சாதகமான பகுதி, ஆனா அங்க வந்து காங்கிரஸ் பெரிவாரியா நிக்கல. அதே மாதிரிதான் ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ வெஸ்டர்ன் மகாராஷ்டிரால மட்டும் என்சிபி சரத்பவார் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கலாம், அதே மாதிரி விதர்பால காங்கிரஸ் கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கலாம், மரத்வாடா மும்பைல மட்டும் சிவசேனா கான்சென்ட்ரேட் பண்ணிருக்கலாம். இப்படி இருந்தது என்றால் அவர்களுக்கு பலத்திற்கு ஏற்றார் போல அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிருக்கும். அவங்க பலத்தை தாண்டி நடத்திய பரிசோதனை முயற்சி. அதோட இல்லாம யாருக்கு முதலமைச்சர் பதவி, சோ நிறைய சீட்ல நின்னா நிறைய சீட்டு ஜெயிக்கலாம், நிறைய சீட்டு ஜெயிச்சா முதலமைச்சர் பேரம் எடுத்தலாம் நடத்தலாம் அப்படின்னு இவங்களுடைய ஒரு மிஸ்கால்குலேஷன் இந்த எதிரணியினருக்கு மகாராஷ்டிராவில ஒரு தோல்வியை சந்திச்சதா நான் பாக்குறேன்.
பட் அதே பிரச்சனை இங்கேயும் இருக்குண்ணா நீங்க சொன்ன மாதிரி. ஆனா இங்க வந்து கூட்டணி கட்சிகள் இடையே வந்து நல்ல சீட்டுகள் வந்து பகிரப்பட்டிருக்கு என்டிஏ தரப்புல இருந்து. பட் அந்த சீஃப் மினிஸ்டர் யாரு அப்படிங்கிற ஒரு இங்கேயும் அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, யார் வரத்துக்கான வாய்ப்புகள் இந்த தடவை இருக்கு?
இல்ல, இந்த அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா தேவேந்திர ஃபட்னவிஸ் அப்படிங்கிறவரை வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த எலெக்ஷன்ல மட்டுமல்ல, கடந்த மூன்றாவது முறை அவருடைய தலைமையில தான் வந்து பாஜக வெற்றி பெற்றது. 2014ல 122 தொகுதிகள்ல வெற்றி பெற்றதன் மூலம் பாஜகவை ஒரு தனிப்பெரும் கட்சியாக நடத்தியது வந்து தேவேந்திர ஃபட்னவிஸ். அப்போது அவர் தான் மாநில தலைவராக இருந்தார். 2019ல அவர் தலைமையில அவர் முதலமைச்சர்னு அனௌன்ஸ் பண்ணி தான் அந்த எலெக்ஷனை சந்திச்சாங்க, வெற்றியும் பெற்றாங்க. ஆனா வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் கூட்டணி கட்சியான சிவசேனை உத்தவ் தாக்கரே அவர் வெளியில போனார், அது வேற கதை. பட் அவருடைய தலைமைக்கு கிடைத்த வெற்றி தான் இது மூன்றாவது முறை. அப்படிங்கிற போது பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது. பட் பாஜகவில் நிறைய பேரு வந்து தேவேந்திர ஃபட்னவிஸுக்கு முடிசூட பார்ப்பாங்க, அவங்கதான் சிஎம்ஆ இருக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை ஓரளவுக்கு என்னோட அனுமானம், நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக தொடர்வதற்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலையில் அதிகம். காரணம் என்னன்னு கேட்டா, அவர் தான் ரூலிங் சிஎம்ஆ இருந்திருக்காரு, அவருடைய செல்வாக்கும் அதிகமா இருக்கிறது, ஒரு மராட்டியராக இருக்கிறார். சோ இந்த அலையன்ஸை வந்து பிரேக் பண்ண வேண்டாம் அப்படின்னு பாஜக நினைக்கலாம். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, தேவேந்திர ஃபட்னவிஸுக்கு மத்திய பொறுப்புகள் கொடுக்கப்படலாம், இது அடுத்தது. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே போன்ற முயற்சிகள் பாஜகவில பீகார்லயும் பண்ணி, நிதிஷ்குமாருக்கு சீட்டுகள் கம்மி, ஆனா அவர் தான் முதலமைச்சராக இருக்காரு. சோ அதே முயற்சிகள் மகாராஷ்டிராவிலும் செயல்படுத்தப்படலாம், அது ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
இன்னொன்னு கருத்து கணிப்புகள், நீங்களே ஹரியானாலேயே சத்தீஸ்கர் போன்ற எலெக்ஷன்ல நீங்களே கருத்து கணிப்பு எடுத்து பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. பட் அந்த கருத்து கணிப்புல இந்த தடவை ஃபர்ஸ்ட் பிஜேபி வரதுக்கான வாய்ப்புகள் கம்மினாங்க. அப்புறம் வந்து இல்ல பெற்றாலும் வந்து அவ்வளோ அபரிவிதமா பெற முடியாத வெற்றினாங்க. மூணாவது ஹங் அசம்பிளிங்கிறது ரொம்ப நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இது ஒரு கிளீன் ஸ்வீப்பு சுனாமி அலை மாதிரி இருக்கே, அதுக்கான காரணம் பிஜேபி இவ்வளவு தொகுதிகள் வெற்றி பெற?
நானும் இவ்வளவு பெரிய ஸ்வீப்பை எதிர்பார்க்கல உண்மையை சொல்ல போனா. என்னுடைய நண்பர் வந்து ஒரு 150ல இருந்து 165 அந்த பாடு தான் இருந்தது கன்சர்வேட்டிவா. என்னுடைய ஒரு ஆப்டிமிஸ்டிக் நம்பர் அப்படின்னு சொன்னா 2014க்கும் 19க்கும் இடைப்பட்ட நம்பர் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன். அதாவது 2014ல பாஜகவும் சிவசேனாவும் தனித்தனியா போட்டி போட்டாலும் அவங்க கூட்டு நம்பர் பாத்தீங்கன்னா 180 கிட்டக்க வந்துச்சு. அதே மாதிரி இதுல 2019ல இவங்களோட கூட்டணிக்கு 160 போல கிடைச்சு. சோ இவங்க ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு 170 போல ஆப்டிமிஸ்டிக்கா கிடைக்கும், கன்சர்வேட்டிவா 150ல இருந்து 160 கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். 200 தாண்டுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்போதைக்கு. இந்த இப்படிப்பட்ட ஒரு நம்பர்ஸ் வந்ததுக்கு முக்கிய காரணமாக நான் நினைப்பது RSS.
அவங்களுடைய ஒரு பங்களிப்பு இந்த எலெக்ஷன்ல ரொம்ப அதிகமா இருக்கிறத பாருங்க. இல்லைன்னா பிஜேபி போட்டி போட்டது 150 சொச்சம் தான் அவங்க போட்டி போட்டிருக்காங்க. ஆனால் வரக்கூடிய ட்ரெண்டை பார்க்கும்போது 130 சீட்டு போல அவங்க ஜெயிக்க போறதா ஒரு தகவல் வருது. ஸோ 150ல 130னா கிட்டத்தட்ட 90% ஸ்ட்ரைக் ரேட் பாஜக கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரைக் ரேட் பாஜக கொடுக்குதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் RSS. அதை நம்ம வந்து இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒப்புக்கொள்ள வேண்டும்.
அடுத்த மிகப்பெரிய இது வந்து எதிர்கட்சிகள் வைத்த அந்த தேர்தல் பிரச்சாரம் எப்பவும் போல வந்து ஓபிசி இதை கையில் எடுத்தாங்க, ட்ரைப்ஸ் அவங்க கையில் எடுத்தாங்க, அக்ரிகல்ச்சர் அந்த சுகர் கேன் அந்த ஃபார்மர்ஸ் அவங்க மத்தியில வந்து நிறைய விஷயங்கள் தூண்டிடப்பட்டாங்க, அதானி வச்சு பாலிடிக்ஸ் பண்ணாங்க, மைனாரிட்டி அங்க பார்த்திருப்போம் ஒரு கூட்டமைப்பு முஸ்லீம்ங்கிற அந்த ஒரு கூட்டமைப்பு வந்து முழுக்க நாங்க புள்ளி வைத்த கூட்டணிக்கு ஆதரவு தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா அது வெல்ஃபேர் ஸ்கீம்ங்கிறது சொல்லாமா இல்ல இலவசம் சொல்லாமா?
இல்ல, இதுக்கு ஒரு பல காரணங்கள் இருக்கு. ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றுவதற்கும் தோல்வி அடைவதற்கும் ஒரு காரணம் மட்டும் கிடையாது. பல காரணங்களுடைய ஒரு கூட்டு ஒரு கலவையான விஷயங்கள் தான் ஒரு எலெக்ஷன் அப்படிங்கிறது. சோ பாஜக கூட்டணி வெற்றி, இந்தி கூட்டணி தோல்வி, மகாராஷ்டிராவை பொறுத்தவரை நான் சொல்றேன். சோ அதற்கு காரணங்கள் என்ன? ஒண்ணு, பாஜக தன்னுடைய தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டது. இரண்டாவது, அந்த பெண்களுக்கு உண்டான உதவித்தொகை, அந்த லாட்லி பெஹன் ஸ்கீம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணி அதை கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அது கையில போய் சேர்ற மாதிரி பண்ணாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, அவங்க அவங்களுடைய பலம் தெரிந்து கூட்டணிகளை அவர்கள் பிரித்து கொண்டார்கள், தொகுதிகளை பிரித்து கொண்டார்கள், கூட்டணியில அவங்க ஒருங்கிணைந்து செயல்பட்டார்கள். இந்த ஒருங்கிணைப்பு 2024 மக்களவை தேர்தலில் அவங்க பண்ணல. அது ஒரு அவங்களோட தோல்விக்கு காரணம். அதுல பாடம் கற்றுக்கொண்டு ஒருங்கிணைப்பு சிறப்பா பண்ணாங்க. வேட்பாளர்களை சிறப்பாக தேர்ந்தெடுத்தார்கள். பாஜகல 150 சீட்டு நின்று தங்கள்கிட்ட இருக்கிற வேட்பாளர்கள் ஒருவேளை நல்ல வேட்பாளர்கள் இருந்தாங்கன்னா சிவசேனைக்கு அனுப்பி அவங்கள அங்க அகாமடேட் பண்ணாங்க. அதே மாதிரி போட்டி வேட்பாளர்களை கன்வின்ஸ் பண்ணி, இப்ப கோபால் ஷெட்டி இருக்காரு, அந்த மாதிரி சில வேட்பாளர்கள் எல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அவங்களை வாபஸ் பெற வைத்தார்கள். சோ இது போன்று பல முயற்சிகளை செய்ததுனால அவங்களுக்கு வெற்றி கிடைத்தது பாஜகவை பொறுத்த வரைக்கும். இந்த எதிரணியில என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, யாரு தலைவர் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை இருந்தது. ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரம் நம்பிக்கையின்மை, எல்லாரும் 100 100 சீட்ல நிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி நின்னது, வேட்பாளர்களை சரியாக தேர்ந்தெடுக்காமல் போனது, அதற்கப்புறம் ஒருவருடைய அந்த இடத்துக்கு தாண்டி இன்னொரு ஒருவர் நிக்கிறது. அதாவது எக்ஸாம்பிளா சொல்ல போனா, இப்ப வட மாவட்டங்கள்ல தான் பாமகவுக்கு செல்வாக்கு அதிகம்னு தெரியும். ஆனா வட மாவட்டங்களை தாண்டி தென் மாவட்டங்கள்ல நிறைய சீட் நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாமக. சோ அந்த மாதிரி அந்த ஒரு ஃபார்முலா மாதிரி இந்த மூன்று கட்சிகளும் நின்று பார்த்தது. அதே போல மக்களவையில நம்மளுக்கு சிறந்த வெற்றி கிடைத்தது. 48ல 30 லோக்சபா சீட் போல இவங்க கூட்டணிக்கு கிடைத்தது. சோ அந்த இருமாப்புல இருந்தது. சோ இதோடைய ஒரு எல்லாத்துடைய சேர்ந்த ஒரு காரணம் தான் எதிரணியினர் தோல்வி அடைவதற்கான காரணம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 50-55 சீட்டோட அவங்க சுருங்கிட்டாங்க எதிரணியினர். 288 தொகுதிகள்ல கிட்டத்தட்ட 55 சீட்டுக்குள்ள அவங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் வரலாறுல காங்கிரசுக்கு ஒரு பெரிய பேரிழப்பு. ஏன்னு கேட்டா ஒரு சில மாநிலங்கள் இருக்கு, அவங்க எல்லாம் நேச்சுரல் ஸ்டேட் ஃபார் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. காங்கிரசுக்கு அடிப்படையில் கட்டமைப்பு உள்ள ஒரு சில மாநிலங்கள் இருக்கு. எப்படின்னா கர்நாடகாவை சொல்லலாம், கேரளாவை சொல்லலாம், வந்து அதே மாதிரி மகாராஷ்டிராவை சொல்லலாம், ஹரியானாவை சொல்லலாம். இது போன்று ஒரு சில மாநிலங்கள் காங்கிரசுக்கு அடிப்படையிலேயே கட்டமைப்பு பலம் உள்ள ஒரு மாநிலங்கள். அவங்க அந்த மகாராஷ்டிராவில இவ்வளவு ஒரு கடுமையான தோல்வி அப்படிங்கிறது வந்து அந்த கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பாக நான் பார்க்கிறேன். ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய மாநில தலைவர்களை கொடுத்தது அந்த ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும். சுஷில் குமார் ஷிண்டே, பிருத்திவிராஜ் சௌஹான், அசோக் சௌஹான், ஒய்பி சௌஹான், சரத்பவார், ஏன்னா அவரும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் தான் ஒரு காலத்துல. சோ இந்த மாதிரி பெரிய ஆட்கள், விலாஸ்ராவ் தேஷ்முக், எத்தனை பேரை வந்து அந்த கட்சி வந்து தயார் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியதா இருக்கு. ஏன்னா பிருத்திவிராஜ் சௌஹான் தேர்தலில் போட்டி போட்டு தோல்வி அடைஞ்சிருக்காரு. முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸுடைய தலைவர், அவர் வந்து தோத்து போயிருக்காரு. நானா பட்டோலே ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு. மாநில தலைவர் அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வருது. அதே மாதிரி விலாஸ்ராவ் தேஷ்முக் அவருடைய மகன் தீரஜ் தேஷ்முக்னு பேரு, லத்தூர் ரூரல் கான்ஸ்டிடுவன்சியில் அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு. இது போன்று பல தலைவர்களை கொடுத்த ஒரு காங்கிரஸ் கட்சி வந்து இந்த எலெக்ஷன்ல ஒரு பெரிய அதிர்ச்சியை சந்தித்திருக்கிறது.
காங்கிரஸ் முக் பாரத் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட கொள்கையாவே 2014ல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் இத பிஜேபியோட காங்கிரஸே அதை தன்னோட கொள்கையா எடுத்து செயல்படுத்தும்.
இல்ல, இது வந்து ஒரு டெம்பரவரி விஷயம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் இப்பவும் சொல்றேன், அடிப்படை கட்டமைப்புகள் எல்லா மாநிலங்களிலும் இருக்கும் ஒரு கட்சி வந்து காங்கிரஸ். அவங்க சரியான ஒரு வியூகங்கள் அமைத்து சில விஷயங்களை செஞ்சா அவங்க வந்து சீக்கிரம் வந்து அவங்க பிக்கப் ஆறாங்க. நீங்க நினைச்சு பார்க்கலாம், கர்நாடகால அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. தெலுங்கானால உண்மையை சொல்ல போனா பாஜகவுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருந்தது. பிஆர்எஸ் தோல்வி அடைந்தால் பாஜகவுக்கு ஒரு நல்ல ஒரு ஹோல்டு இருந்தது. ஆனா பாஜக கொஞ்சம் சறுக்கினதோட இடத்த உடனே பிடிச்சாங்க காங்கிரஸ். சோ நான் இப்பவும் சொல்றேன், ஒரு அரசியல் விமர்சகரா நான் பாக்குற பொழுது காங்கிரஸ் கட்சியானது ரொம்ப குயிக்கா வந்து ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துறது, அதாவது அரசியல் ரீதியா அவங்க பிக்கப் ஆயிடுவாங்க.
பிஜேபி பெரிய உழைப்பை போட்டு முன்னுக்கு வருவாங்க. பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் உள்ள வித்தியாசம் தான். ஏன்னா ஒரு ரைட் நரேட்டிவ் செட் பண்ணி எல்லாரையும் பார்த்து கன்வின்ஸ் பண்ணி பல பல உழைப்பை போட்டு பாஜக படிப்படியா மேல கொண்டு வருவாங்க. வேற ஒரு பாஜக செய்யும் ஒரு சிறிய தவறுகளை உடனே அதை கேபிட்டலைஸ் பண்ணி அதை வந்து எடுத்துட்டு ஆட்சிக்கு வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிமாச்சல் பிரதேச பாருங்க, ரொம்ப எளிதா வெற்றி பெற்றாங்க. காங்கிரஸ் பெறும் வெற்றிகள் ரொம்ப எளிதா இருக்கும். பாஜக வந்து ரொம்ப போராடி வெற்றி பெறுவாங்க. அதனாலதான் பாஜக வந்து அந்த வெற்றியில வந்து ரொம்ப களிப்பு ஜாஸ்தி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க உழைப்ப ஜாஸ்தி போடுறாங்க. கர்நாடகாவிலோ தெலுங்கானாவிலோ ஹிமாச்சல் பிரதேஷிலோ காங்கிரஸ் உடைய வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக கிடைத்த வெற்றி. வேற பாஜகவை நினைச்சு பாருங்க, சத்தீஸ்கரிலோ ஒடிஷாவிலோ ஹரியானாவிலோ இப்பொழுது மகாராஷ்டிராவிலோ அவங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த வெற்றிகள் வந்து ரொம்ப எளிதாக கிடைத்த வெற்றி கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து பல வியூகங்கள் அமைத்து ரொம்ப அதோடைய அரசியல்ல வந்து இருக்கிற எல்லா அவங்களுடைய முயற்சியும் பண்ணி தான் அவங்க வராங்க. அதனாலதான் அவங்களுடைய வெற்றி வந்து பெரிதாக பேசப்படுகிறது.
அடுத்த இன்னொரு மாநில தேர்தல் முடிவுகள் வந்து ஜார்க்கண்ட். காலையிலேருந்து ஒரு ட்ரெண்டா இருந்துச்சு, அப்புறம் இழுபறியா இருந்துச்சு, இப்போ அப்படியே வேற மாதிரி கர்நாடகா தேர்தல் ட்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு. இதை எப்படி பாக்குறீங்க? இது பிஜேபிக்கு ஒரு பின்னடைவா?
ஆமா, ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு பின்னடைவா பாருங்க. அதுக்கு என்ன காரணம்னா, எப்படி காங்கிரஸ் ஒரு காங்கிரஸுக்கு வந்து மகாராஷ்டிரா வந்து ஒரு அடிப்படை பலம் உள்ள ஒரு மாநிலமோ, ஜார்க்கண்டும் பாஜகவிற்கு அடிப்படை பலம் உள்ள ஒரு மாநிலம். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஹேமந்த் சோரன் அவர் வந்து சிறைக்கு சென்று மீண்டது, அது ஒரு சிம்பத்தி ஃபேக்டர், அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் அவர் அதே மாதிரி இந்த பெண்களுக்கு உண்டான உதவித்தொகை அவங்க கவர்மெண்ட் கொடுத்தது, அது ஒரு காரணம். இதை விட ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு JKLM அப்படின்னு ஒரு கட்சி, அதாவது ஜெயராம் மஹாத்தோ அப்படின்னு ஒருவர் கட்சியை புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த கட்சியை வந்து நடத்தினதுனால கிட்டத்தட்ட 11 சீட்ஸை வந்து பாஜக இழந்திருக்கு. அதாவது ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ட்ரைபல்ஸ் ஓபிசி ரெண்டு பேரும் இருப்பாங்க. சோ ட்ரைபல் ஒரு பக்கம் போனா இன்னொரு பக்கம் ஓபிசி போவாங்க. இது யூஸ்வலான பிராக்டிஸ். அதாவது ட்ரைபல்ஸ் வந்து JMM பக்கம் போனா ஓபிசி பாஜக பக்கம் வருவாங்க. ஆனா இந்த புது கட்சியான இந்த JKLM வந்ததுனால ஓபிசி ஓட்டுக்கள் அவங்களுக்கு போயிடுச்சு. சோ பாஜகவுக்கு வரவேண்டிய வாக்குகள் வரவில்லை. அதனாலதான் வாக்கு சதவீதம் அதிகமாக இருந்தாலும் சீட்டா அது வந்து கன்வெர்ட் ஆகல. பாஜகவுக்கு அந்த JKLM கட்சி ஒருவேளை இந்த அரசியல் இந்த முறை நிற்காமல் இருந்திருந்தால் 10 சீட் எக்ஸ்ட்ரா வந்து. சோ அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒரு 23 24 சீட்டு, அந்த அணிக்கு 25 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 35 36 சீட்டு போல கிடைச்சிருக்கும். அப்போது ஒரு இழுபறியான சூழ்நிலை உருவாகி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சோ இது ஒரு காரணமாக நான் பார்க்கிறேன்.
அடுத்து நீங்க பேசுறப்பே சொன்னீங்க நிறைய இடைத்தேர்தல் முடிவுகள் ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்குன்னு. நீங்க சொல்ற மாதிரி ஆளுங்கட்சி தரப்பு கர்நாடகா, அசாமு, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான், குஜராத் இருந்தாலும் முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது உத்தரப்பிரதேசம். 9 தொகுதிகள், அதை 7 ரீட்டைன் பண்ணியிருக்காங்க பாஜக. அதை 2 எஸ்பிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. எப்படி மகாராஷ்டிராவுக்கு லோக்சபால பெரிய பிஜேபிக்கு பின்தங்கினதோ அது ஃபர்ஸ்ட் யூபியும் அப்படிதான் இருந்தது. பட் இந்த இடைத்தேர்தல் வெற்றியை முக்கியமா பார்க்கலாமா, இல்ல இது ஆளுந்தரப்பு மக்கள் அப்படிதான் போடுவாங்கிறது கடந்து போறோம்?
இல்ல, இந்த இடைத்தேர்தல்கள் நடக்கூடிய மாநிலங்களை நம்ம ரெண்டா பிரிப்போம். அதாவது பெரிதும், அதாவது அவங்களுக்கு ஒரு ஸ்டேக்ஸ் இல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அரசியல் ஒரு முக்கியத்துவம் இல்லாத ஒரு சில பிரச்சனைகள் இல்லாத ஒரு முதலமைச்சர்கள் அப்படின்னு ஒரு சில குரூப் இருக்கும். அரசியல் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் இருப்பாங்க, அவங்க ஒரு இந்த ரெண்டா நம்ம பிரிப்போம். எக்ஸாம்பிள் சொல்ல போனா குஜராத், மேகாலயா, மத்திய பிரதேஷ், உத்தராகண்ட், இது போன்ற, அதே மாதிரி அஸ்ஸாம், இது போன்ற முதலமைச்சர்கள்லாம் அரசியல்ல எந்த பிரச்சனைகளையும் ரீசெண்டா இப்ப பாக்குறது இல்லை. அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது, சிக்கல்கள் கிடையாது. சோ அதுல வந்து அவங்க வெற்றி பெறதுனால பெரிய பிரச்சனைகள் கிடையாது. இந்த சைடு பாத்தீங்கன்னா அது மேற்கு வங்கமும் அதுல சேர்க்க, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், அதே போல கர்நாடகா. சோ இது போன்ற மாநிலங்கள்ல அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம் எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இன்ஃபேக்ட் பீகாரை கூட நம்ம சொல்லலாம். இந்த 4 மாநிலத்தை எடுத்து உத்தரப்பிரதேசம் நீங்க சொன்ன மாதிரி லோக்சபால பெரிய வீழ்ச்சியை வந்து சந்திச்சு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும். சோ யோகி ஆதித்யநாத்துக்கு இது ஒரு பெரிய ஒரு சவாலான ஒரு இடைத்தேர்தல். அதுல சில தொகுதிகள் வந்து சமாஜ்வாதி கட்சியோட கையில இருந்தது. சோ இந்த முறை பாஜக தன்னுடைய சீட்டை மீட்டெடுத்ததோட மட்டுமல்லாமல் சமாஜ்வாதி கிட்ட இருந்தும் சீட்டை வந்து கைப்பற்றியிருக்காங்க. இது ஒண்ணு. ராஜஸ்தான்ல பஜன்லால் சர்மா அப்படிங்கிற ஒரு புதுமுகத்தை வந்து அவங்க கட்சியில வந்து சிஎம் ஆக்கியிருக்காங்க. ராஜஸ்தான் மக்களவை தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா பாஜக நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, நிறைய சீட்டுகளை இழந்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றாங்க, நிறைய சீட்ல வந்து காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. ஓவராலா பாஜக ஜெயிச்சாலும் நிறைய சீட்டை வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. பஜன்லால் சர்மா அப்படிங்கிறவர் வந்து பாஜகவை கட்சி ரீதியா பாத்தீங்கன்னா அவர் வந்து துணை தலைவரா இருந்திருக்காரு, பொதுச் செயலாளரா இருந்திருக்காரு, அப்புறம் முதலமைச்சர் ஆனாலும் அவரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர்ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம், ஒன் டைம் எம்எல்ஏவா இருந்து உடனே முதலமைச்சர். சோ அவர் பாத்தீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட 7 தொகுதிகள்ல 5 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காரு. இத்தனைக்கும் பாஜக கையில இருந்தது ஒரு தொகுதி தான், மிச்சது எல்லாமே காங்கிரஸ் கிட்ட இருந்து அவர் கைப்பற்றியிருக்கிறார்.
சோ அது மூலியமா அவருடைய ஒரு பொசிஷன் சேவ் ஆயிருக்கு. கர்நாடகால காங்கிரஸ் முதலமைச்சர் சித்தராமையா. சோ அவருக்கு இந்த லோக் ஆயுக்தா மூலியமாக இந்த மூடா ஸ்கேம் அப்படின்னு சொல்ல இல்லையா, அதுவுடைய ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி அவர் பிரச்சனைக்கு உள்ளாகி இருந்திருக்காரு. இப்ப அவர் மாற்றப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சுக்கள் வந்தது. இடி வந்து அவருக்கு சம்மன் கொடுத்திருக்கு, அவர் மனைவியை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, டி.கே. சிவகுமாருக்கும் அவருக்கும் பிணக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில இப்போ அவர் வந்து 3க்கு 3 தொகுதிகளையும் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. சோ அதன் மூலமாக நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் தன்னுடைய பொசிஷனை வந்து சித்தராமையா ஸ்திரப்படுத்தி கொண்டுள்ளார். சோ இப்படி அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் யூபி, ராஜஸ்தான், கர்நாடகாவில் அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்.
இது எவ்வளவு பெரிய முக்கியமான வெற்றி மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றி பிஜேபிக்கு?
இது ரொம்ப முக்கியமான வெற்றி. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 6 மாதம் முன்னாடி லோக்சபால 48 தொகுதிகளுக்கு 30 தொகுதிகள் காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சாங்க, 17 தொகுதிகள் பாஜக கூட்டணி, ஒரு தொகுதி அதர்ஸ் ஜெயிச்சாங்க. சோ அண்ட் ஒரு இந்தியாவுடைய ஒரு வர்த்தக தலைநகரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மும்பை, அதோடைய இருக்கிற மாநிலம் மகாராஷ்டிரா. இருக்கிறதுலயே பாத்தீங்கன்னா பெரிய மாநிலங்கள்ல ஒண்ணு. மக்களவை ரீதியா பாத்தீங்கன்னா 2வது பெரிய மாநிலம், மாநிலங்கள் சட்டசபை ரீதியா பாத்தீங்கன்னா 3வது பெரிய மாநிலம். முதல்ல யூபி, அப்புறம் பெங்கால், அப்புறம் மகாராஷ்டிரா வரும். சோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம். சோ அதோட மட்டுமல்லாமல் ஒரு அரசியல் ரீதியாக மிகவும் ஒரு கைதேர்ந்த ஒரு தலைவர்களை கொண்ட ஒரு மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. அண்ட் பாஜக 2014 தான் முதன் முதல்ல தன்னோட முதலமைச்சரையே அவங்க பாக்குறாங்க. சோ ஒரு RSS அவங்க நாக்பூரை மையமாக கொண்டு அவங்க இயங்கினாலும் அது அடிப்படையில ஒரு காங்கிரஸ் சாதகமான ஒரு மாநிலமாகவே இது நாள் வரை இருந்து வந்தது. ஒண்ணு காங்கிரஸ் இருப்பாங்க, இல்லைன்னா காங்கிரஸ் NCP இருப்பாங்க. சோ இப்படித்தான் அவங்க ஆட்சி நடந்துட்டு இருந்தது. சோ அதை முதன் முதல்ல அதை உடைச்சது 2014. இம்முறை அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 150க்கு கிட்டத்தட்ட இல்ல 130 சீட் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. அது பிரதமர் மோடி இப்போது வந்து இந்த 240 எம்பிஸோட கூட்டணி கட்சிகளோட தயவுல இருந்துகிட்டு இருக்கிற போது இது போன்ற மாநில அரசுகளின் வெற்றி அவருடைய பொசிஷனை இன்னும் ஸ்திரப்படுத்தும். அந்த வகையில பாக்குற போது மகாராஷ்டிரா வெற்றி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
காணொலி இறுதியான கேள்வியா, இந்த வெற்றி எந்த மாதிரி இம்பாக்ட், அடுத்தது டெல்லி தேர்தல் இருக்கு, 26 தமிழகம் சவுத்துல தேர்தல் வரப்போகுது, இது ஏதாவது இம்பாக்ட உண்டாக்குமா இந்திய அளவுல?
என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய இம்பாக்டை உருவாக்காது. ஒவ்வொரு மாநிலமும் வெவ்வேறு விதமான ஒரு விஷயத்தை கொண்டது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹரியானா வேற, மகாராஷ்டிரா வேற, ஜார்க்கண்ட் வேற. இப்ப மகாராஷ்டிராவுடைய தேர்தல் வந்து ஜார்க்கண்ட்ல எதிரொலிக்கல, ஹரியானாவோட தேர்தல் கூட நடந்த ஜம்மு காஷ்மீர்ல எதிரொலிக்கல. சோ முடிவுகள் வேறாக இருந்தது. சோ அந்தந்த மாநிலங்களுக்கு தனித்தனி வியூகங்கள் அமைக்க வேண்டும். அப்படி அமைத்தால் தான் வெற்றி பெற முடியும். டெல்லியிலையும் அதே மாதிரிதான். பாஜக வியூகங்கள் அமைக்கவில்லை என்றால் பாஜக வெல்வது கடினம். இப்ப எப்படி எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் கண்டினியூ ஆகுதோ அங்கேயும் சரியான வியூகம் அமையவில்லை என்றால் டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகிவிடும். அதே மாதிரி தமிழ்நாட்டிலும் வேலை நிறைய செய்ய வேண்டியது அதிகமாக இருக்கிறது. பூத் கமிட்டி போடணும். ஏன்னா 2-3 சில நாட்களுக்கு முன்னாடி ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட் என்ன அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. சோ அறிவிக்கிற போது அந்த வாக்குகளை சரியா பார்த்து, ஏன்னா போன தடவையே லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து விடுபட்டிருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது பாஜக சைட்ல இருந்து. இந்த தடவை அதை சரி பார்த்திருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அதே போல மீடியால மட்டுமே அரசியல் நடத்த முடியாது. அது தமிழக பாஜக உணர வேண்டும். மீடியாவுக்கு முன்னாடி பேட்டிகள் கொடுப்பதன் மூலியமாகவோ சினிமாவை விமர்சனம் பண்றது மூலியமாகவோ கட்சி வராது. அது வந்து கிரவுண்ட்ல இறங்கி வேலை செய்யும் பொழுதுதான் பாஜக வெற்றி பெற முடியும். அதை உணர்த்திய தேர்தல் மகாராஷ்டிரா தேர்தல்.
நிச்சயமாக பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.